கோவை மேட்டுப்பாளையம் சாலை வடகோவை சந்திப்பில் கோவை மாநகராட்சியின் சார்பில் இந்தியாவின் தேசிய விலங்கான புலி உருவ சிலை திறக்கப்பட்டது மேட்டுப்பாளையம் சாலை வடகோவை சிந்தாமணி சந்திப்பில் கோவை மாநகராட்சியின் சார்பாக அமைக்கப்பட்ட இந்தியாவின் தேசிய விலங்கான புலி உருவ சிலை திறப்பு விழா நடைபெற்றது பனிரண்டு அடி நீளத்தில் தொள்ளாயிரம் கிலோ எடையுடன் முன்னங்கால்களை தூக்கி பாயும் நிலையில் மிக நேர்த்தியாக அமைக்கப்பட்டுள்ள இச்சிலை திறப்பு விழாவில் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் ஜி கிரியப்பன் அவர் கலந்து கொண்டு சிலையை திறந்து வைத்தார் இவ்விழாவில் கோவை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் கோவை மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தர் தமிழ்நாடு வன மேம்பாடு மற்றும் ஆனைமலை புலிகள் காப்பக இயக்குநரும் வன பாதுகாவலர் மற்றும் கல இயக்குனருமான வெங்கடேஷ் மாவட்ட வன அலுவலர் ஜெயராஜ் மற்றும் கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குனர் டாக்டர் வாசுகி ஆகியோர் பங்கேற்றனர் சிலையை நிறுவுதல் மற்றும் பராமரித்தலுக்கான பொறுப்பையும் செலவையும் கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது உலக டைகர் தினம் ஜூலை வேர்ல்ட் டைகர் டே வருது இதை ரைட் பண்றதுக்காக எங்க கல்லூரி கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி ஒரு ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வரலாம் நினைச்சா அப்போ கான்ட்யூ கமிஷனர் கிட்ட கேட்டப்போ இந்த பிளேஸஸ் அவைலபிள் அப்படின்னாங்க அப்புறம் என்ன அனிமல் செலக்ட் பண்றதுன்னு எங்களுக்கு ஒரு இது கண்டிப்பா டைகர் தான் செலக்ட் பண்ணணும்னு ஒரு முடிவு வருது எதனாலன்னா கோயம்புத்தூர் சுத்தி மூணு டைகர் ரிசர்வ்ஸ் இருக்குது ஆனமலை காய்கற ரிசர்வ் சத்தியமங்கலம் டைகர் ரிசர்வ் அண்ட் முதுமலை காய்கர் ரிசர்வ் சோ பேஸ்ட் ஆன் திஸ் லைக் நோ வி தாட் யு ஆப் டு ப்ரமோட் டைகர் ஏன்னா எல்லா எலிபென்ட்ஸ்க்கு சொல்றாங்க டைகர் மேல எல்லாருமே அனிமல் அப்படின்னு நினைச்சுக்கிறோம் பட் பாரஸ்ட்ல எல்லாமே வேணும் நமக்கு அஸ் வெல் இட் பிரிசர்ஸ் ஃபாரஸ்ட் இன்னைக்கு நம்ம காடு வனங்களை எல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணணும்னா இந்த மாதிரி என்டெஞ்சர்ஸ் ஸ்பீஷீஸ நம்ம ப்ரொடெக்ட் பண்ணி ஆகணும் ஏன்னா காடுகள் தான் நமக்கு தெரியும் நம்மளோட உயிர் மூச்சே காடுகள் தான் அதுக்கு கோயம்புத்தூர் வந்து இட்ஸ் சரௌண்டட் வி அ வெரி லக்கி டூ ஹாவ் திஸ் பியூட்டிஃபுல் வெதர் அண்ட் கிளைமேட் இது நம்ம பிரிசர்வ் மெசேஜ் இது வந்து நாங்க வந்து இந்த ஜங்க்ஷன்ல வச்ச காரணம் மேட்டுப்பாளையம் ரோடு இட்ஸ் தி அவர் பியூட்டி பியூட்டிஃபுல் குவீன் ஆஃப் ஹில்ஸ் நீலகிரி நம்ம ஊட்டிக்கு அங்க வந்து டைகர் ரிசர்வ்ஸ் நம்ம ஃபாரஸ்ட் பிரிசர்வேஷன் இது எல்லாத்தையும் ஒரு மெசேஜா எங்க கல்லூரி மூலம் நாங்க கொடுக்கலாம்னு நினைச்சோம் நன்றி